Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி வந்து கோவில்ல பரிகாரம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே வேண்டாம் காவேரி, தேவையில்லாத வேலையெல்லாம் நீ எதுக்காக பண்ற, உன்னால முடியாதுன்றாங்க. ஏன் என்னால முடியாது? என் தங்கச்சிக்காக நான் எதுனாலும் செய்வேன், இதை என்னால செய்ய முடியாதா? கண்டிப்பா நான் செய்வேன்றாங்க. உன்னால செய்ய முடியாதுனால நான் சொல்லல, உன்னால முடியும், ஆனா இப்ப நீ இருக்க கண்டிஷனுக்கு இது உன்னால செய்ய முடியுமான்றாங்க. அது எல்லாம் என்னால முடியும், யமுனா கண்ணு திறந்தா நீங்க எனக்கு சொல்லுங்க, அது வரைக்கும் நீங்க வந்து இங்கே இருங்க, நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப நம்ம நிவின் ஒரு பக்கம் பயங்கர வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே நிவின் முடிவு பண்றாங்க, காவேரி வந்து விஜய் கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லல, ஆனா இவ என்ன மைண்ட் செட்ல இருக்கானே தெரியல, வீட்டுல இருக்க யாருக்குமே எதுவுமே சொல்லாம எப்படி இவ இவளால வந்து இதை ஹேண்டில் பண்ண முடியும்? அதே மாதிரி நம்மளும் இருந்தா இவங்க கேட்கிற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்லவும் முடியாது, என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து நிவின் இருக்காங்க. காவேரி வந்து எப்படியாவது என்னுடைய தங்கச்சியோட உயிரை நம்ம காப்பாத்தி ஆகணுன்ற ஒரே ஒரு முடி முடிவுல ரொம்பவே தீவிரமா வந்து இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம காவேரி ஒரு பக்கம் புலம்பிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நிவின் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.